தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உணவுக் கூடங்களில் பிளாஸ்டிக் பேப்பரில் உணவு பரிமாறக்கூடாது என்று உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவிட்டுள்ளது. வாழை இலையில் தான் உணவு பரிமாற வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த பிளாஸ்டிக்கில் உணவு பரிமாறும் பொழுது அந்த ரசாயனமானது உணவில் கலந்து நமக்கு நோய்களை ஏற்படுத்துகிறது. ஆக உயிர்கொல்லியாக இந்த பிளாஸ்டிக் உருமாறிவிட்டது. வாழை இலை பயன்படுத்துவதற்கு பதிலாக தற்பொழுது பிளாஸ்டிக் பேப்பர் பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுது ஒரு விழா, அந்த விழாவில் பாக்கு மட்டையில் பிளாஸ்டிக் பேப்பர் வைத்து உணவு பரிமாறினார்கள். பொதுமக்கள் ஒரு ஐநூறு பேர் இந்த உணவை வாங்கி சாப்பிட்டார்கள். ரசாயனம் கலந்த அந்த பிளாஸ்டிக்கானது உணவில் கலந்துள்ளது. ஆக இது உணவிற்கு கலந்து உடலுக்கு மிகப்பெரிய ஒரு நஞ்சாக மாறும், கொடிய ஆட்கொல்லியாக மாறும். உணவு பாதுகாப்புத்துறை தமிழக அரசு உத்தரவிட்டும் கூட உணவு கூடங்கள் மற்றும் பார்ட்டிகளில் பிளாஸ்டிக் பேப்பர் வாழை இலைக்கு பதிலாக பயன்படுத்துகின்றார்கள். தமிழக அரசும் கண்டுகொள்ளவில்லை, உணவு பாதுகாப்புத்துறையும் கண்டுகொள்ளவில்லை. நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள் அரசாணையை காற்றில் பறக்க விட்டுவிட்டார்கள். மக்களுக்கு உணவை கொடுத்து நோய்களை பரப்புகிறார்கள்.